உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் தமிழ்வாணன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். சில நாட்களுக்கு முன்னாடி என்னோடய நண்பர் ஒருவர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருந்தார். அவர் ஜாதகத்தை பார்த்துட்டு ஜாதகத்தில் நிறைய தோஷங்கள் இருந்தது. அதுக்காக சில பரிகாரங்களெல்லாம் எடுத்து சொன்னார் அவருக்கு. இந்த மாதிரி இந்த பூஜைகள் எப்படி செய்யணும், அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும், இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு சில பல லிஸ்ட்டை கொடுத்தேன். அதை கேட்டுட்டு உடனே என்ன பண்ணார், கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு, ஏங்க கடவுள் என்ன படைச்சார் இந்த பூமியில், படைச்சிட்டு இவ்வளோ தூரம் சிக்கலை அவரே கொடுத்துட்டு கடைசியில் இந்த மாதிரி க பரிகாரம்லாம் பண்ணாதான் எனக்கு வந்து நிவர்த்தி கிடைக்குமா? பரிகாரம் பண்ணலன்னா நிவர்த்தி கிடைக்காதா? ஏன் கடவுளை வணங்கினா தான் எல்லாமே கிடைக்குமா? கடவுளை வணங்காதவன் எவ்வளோ பேர் நல்லா இருக்கிறானே அந்த ஊரில், கடவுளே இல்லைன்னு சொல்கிறான், அவன் நல்லா இருக்கிறானே, கடவுள் இருக்குன்னு சொல்கிறான், நான் ஏங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்படணும்? கடவுள் இருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்கிறேன், இருந்தபோது எனக்கு இன்னும் கஷ்டங்களை கொடுத்து இந்த மாதிரி பரிகாரம்லாம் பண்ண சொன்னால் எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டார். க இது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி தான். இதை வந்து நம்ம அலசி ஆராயக்கூடிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, நான் நானே கூட சில நேரங்களில் யோசிச்சிருக்கிறேன். கடவுளை வணங்காத, கடவுள் நம்பிக்கை இல்லாத அட்டூழியம் பண்ணக்கூடிய நபர்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்க. கடவுளே கதின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சில நபர்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ரொம்ப நம்ம ரொம்ப யோசிக்க தேவையில்லை. ஒரு சின்ன கதையின் மூலமாக இதை விளக்கத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லலை, இது வந்து திரு வாணியம்பாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொஃபஸர் இருந்தார், அப்துல் ரகுமான் சொல்லிட்டு இஸ்லாமிய காலேஜில். அவர் சொன்ன ஒரு சின்ன கதையிலிருந்து இது ஒரு விளக்கமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வரேன். இந்த கதையை வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஊரில் ஒரே தெருவில் இரண்டு நபர்கள் வசிச்சுட்டு வராங்க. ஒருத்தர் கடவுள் இருக்குன்னு சொல்கிறவர், ஒருத்தர் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவர். ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே தெருவில் வாழ்ந்துட்டு வராங்க. கடவுள் இருக்குன்னு சொல்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, தினமும் காலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்து சுப்பிரபாதம் போடுறது, சவுண்டை வச்சுட்டு எல்லாரோட தூக்கத்தையும் கெடுத்துக்கிட்டு, அதே மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் நிறைய பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு குளம் சுற்றிக்கிட்டே இருப்பார். எல்லா விரதங்களையும் மேற்கொள்வார். கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களை திட்டுவார். உன்னெல்லாம் வந்து உனக்கெல்லாம் சொர்க்கமே கிடைக்காது, நரகம் தான் கிடைக்கும், நீ எல்லாம் வந்து வைகுண்டம் போக மாட்டே, இந்த மாதிரி இப்படி பண்ணுவ அப்படி பண்ணுவோம் சொல்லிட்டு நிறைய கடவுள் நம்பிக்கை இல்லாத நபர்களை திட்டிக்கிட்டே இருப்பார். கடவுள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு நபர், அதை அவர் நாத்திகவாதி சொன்ன இல்லைங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பார். இப்போ இவர் எப்பயுமே அவரை பார்த்து திட்டிக்கிட்டே இருப்பார். பாரு, சுத்தமாக வந்து இந்த இந்த பூஜையை பண்ண மாட்டான், அந்த புனஸ்காரத்தை பண்ண மாட்டான், கண்டிப்பாக உனக்கு நரகம் தான் கிடைக்கும்னு அவர் திட்டிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இவர் சத்தமாக பாட்டை வச்சுக்கிறது, சத்தமாக பஜனைகள் பண்ணுறது, எல்லாருடைய தூக்கத்தையும் கெடுத்துக்கிட்டு எல்லாரோட நிம்மதியும் கெடுத்துக்கிட்டு எதானா ஒரு பண்ணிகிட்டே இருப்பார். சாபம் விடுறது, க கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களெல்லாம் எல்லாம் வந்து இந்த மாதிரி உனக்கு வந்து இப்படி கிடைக்கும் அப்படின்னு நிறைய சாபங்கள் விட்டுருக்கிறது, இப்படிலாம் வந்து ஒருத்தர் வாழ்ந்துட்டு வர்றாரு. ரெண்டு பேரும் அந்த தெருவிலேயே வாழ்ந்து வராங்க. திடீர்னு ரெண்டு பேரும் ஒரே நாள் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வருது. இரண்டு பேரும் ஒரே நாள் மரணம் அடைகிறாங்க. ரெண்டு பேரும் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா யமதர்மனுடைய அரசவையில் இவங்க ரெண்டு பேரும் நிறுத்தப்படுறாங்க. இவர் ஒரு கியூவில் நிற்கிறார், அவர் ஒரு கியூவில் நிற்கிறாரு. இவர் கடவுள் இருக்குன்னு சொல்கிறவர் என்ன பண்ணுறாரு, அவரை பார்த்து கண்டிப்பாக அவனுக்குலாம் நரகம் தான் கிடைக்கும், நமக்கு கண்டிப்பாக சொர்க்கம் தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு கிட்ட கிட்ட போயிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு கிட்ட போன உடனே கடவுள் இல்லைன்னு சொன்னார் பார்த்தீங்களா, கட அவர் நா நாத்திகவாதி, அவரை வந்து நீங்கள் சொர்க்கத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டு அவர் சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிடுறாங்க. கடவுள் இருக்குன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அவரை நரகத்துக்கு அனுப்பிச்சிடுறாங்க. உடனே அவருக்கு பயங்கர கோவம். ஏங்க நான் நான் ஒரு நாளைக்கு நாலு டைம் குளிக்கிறேன், பத்து டைம் பல் விளக்குறேன், இந்த மாதிரி இந்த பூஜைகள் பண்ணுறேன், இவ்வளோ தூரம் சிறப்பாக எவ்வளோ விஷயத்தை பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு இது தெரியும், வேத ஆகமங்கள் தெரியும், நாலு வேதமும் கரைச்சி குடித்தவன் நான், என்ன போய் நீங்கள் வந்து நரகத்துக்கு அனுப்பிச்சிட்டு அவன் ஒன்றுமே தெரியாது அவனை போயிட்டு நீங்கள் சொர்க்கத்துக்கு அனுப்புறீங்களா சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டார். எங்கே மேலே யமதர்மனுடைய அரசவையில் ச ச சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ தான் வந்து கடவுள் வந்து காட்சி அளித்து என்ன சொல்கிறாருன்னா, சிவபெருமான், நீ கடவுள் அவன் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் வேலையை அவன் பார்த்தான். தினமும் இருந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம அவன் பாட்டுக்கு அவன் அவனுடைய கடமையை சரியாக செஞ்சான். எல்லா ஊர்களுக்கும் வந்து உணவளித்தான். அதே மாதிரி அவங்க அப்பா அம்மாவை சரியாக பார்த்துக்கிட்டான். அண்ணன் தம்பிகளுக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் சரியாக பிரித்து கொடுத்தான். யாரையும் ஏமாத்தலை. அவன் பாட்டுக்கு அவன் வேலையை கரெக்டாக செஞ்சான். அவனுடைய கடமையை செஞ்சான். என்னை வணங்கவே இல்லை, உண்மைதான். ஆனால் இருந்தாலும் என்னோட அவனுடைய கடமையை சிறப்பாக செஞ்சான். குழந்தைகளை படிக்க வைக்கிறதுலேருந்து அவங்களுடைய நலன்களை ப பேணி காக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சான். அவனுக்கு ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொன்னால் அழகாக புல்லாங்குழல் எடுத்து வாசிக்கிட்டு இருப்பான். அந்த டைமில் அவனுடைய புல்லாங்குழல் இசையில் நான் வந்து மயங்கி தூங்கிட்டேன். அந்த அளவுக்கு வந்து சிறப்பான ஒரு மனிதர் அவர். கடவுள் இல்லைன்னு தான் சொன்னான், ஆனால் அவருடைய கடமை சரியாக செஞ்சுட்டு வந்தான். எல்லாருக்கும் தேவை, இது யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காம அற்புதமான ஒரு மனிதனை வாழ்ந்தான். நீ கடவுள் உண்டுன்னு சொல்லிட்டு என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டேன். ஏன் நான் நான் எப்போ பாரு எல்லாருக்கும் ரெக்கமெண்டேஷன், இவனை இவனை அப்படி பண்ணு, அவனை அப்படி பண்ணு, இவனை இவனுக்கு நரகத்தை கூட, அவனுக்கு எனக்கு எனக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நீ போட்டுட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு கடவுள். அப்போ தான் அவர் புரிஞ்சுக்கினார், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா புரிஞ்சுக்கங்க நண்பர்களே, கடவுள் இருக்கார். கடம் க நம்ம நிறைய டைம் பேசிகிட்டு இருக்கிறோம், க கடமையே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்கிறோம். தன்னுடைய கடமையை செய்யாமல் கடவுள் கடவுளே கதின்னு சொல்லிட்டு கோயிலில் இருந்தாலும் நடக்காது. கடமை செய்யாமல் நீங்கள் எந்த எந்த ஒரு கடவுளை வணங்கினாலும் கடவுள் அருள் புரிய மாட்டார். உங்களுக்கு என்ன கடமை இறைவன் கொடுத்துருக்கணும், அந்த கடமையை சிறப்பாக செஞ்சீங்கன்னு சொன்னால் உண்மையாக கடவுளே உங்களுக்கு காட்சியளிப்பார். முக்கியமாக எந்த உயிர்களுக்கும் தீங்கிழைக்காமல் எல்லா உறவுகளையும் அன்பாக நேசிக்கிறது, உங்களுக்கு கொடுத்த கடமையை சரியாக செய்கிறது. உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருப்பார் இறைவன். இப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் நம்ம ஜாதகத்தை பார்த்து சொல்கிறோம், பத்தாம் பாவம் எந்த அளவுக்கு பலமாக இருக்குது, ஆறாம் பாவம் எந்த அளவுக்கு பலமாக இருக்குன்னு பார்த்தா அவன் என்ன தொழிலில் போயிருப்பான்னு சொல்லிட்டு சொல்ல முடியுது நம்மளால். இந்த இந்த ஃபீல்டு தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு. அப்போ பிறக்கும்போது நீ இந்த ஃபீல்டுக்கு போவோன்னு சொல்லிட்டு இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டது இல்லையா? அப்போ உங்களுக்கு ஒரு வேலையை இறைவன் கொடுத்துருக்கிறான், உங்களுக்கு கடமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடமையை சரியாக செய்யாமல் சின்ன வேலையிலேருந்து பெரிய வேலை வரைக்கும் எல்லா வேலையிலும் நம்ம ஊழல் பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய கடமையை சரியாக செய்யாமல் ஏமாற்றிக்கிட்டு இருந்தோம்னா நிச்சயமாக இறைவனுடைய அருள் கிடைக்காது. குப்பை அள்ளுற வேலை உங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்கிறாரா, அந்த வேலையை சிறப்பாக செய்யுங்க. ஒரு சிறந்த ஒரு அரசியல்வாதியாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரா, அந்த வேலையை சிறப்பு சிறந்து செய்யுங்க. கடமையை சரியாக செய்யுங்க. முதல் என்ன சொல்கிறது, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டாவது உங்களுடைய கடமையை சரியாக செய்யுங்க. அப்போ தான் இறைவனோட அருள் கிடைக்கும். கோயில் குளம் சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனாலையோ பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனாலையோ கிடைக்காது. இருந்த போதும் கடவுளையும் வணங்கணும். வணங்கிட்டு இந்த மாதிரி உங்களுடைய கடமையை சரியாக செய்யுங்க, கடவுளையும் உங்களை தேடி வருவார். கடவுள் நீங்கள் எப் எந்த உருவத்தில் கடமையை கடவுளாக நினச்சிங்கன்னா அங்கே வந்துடுவார்.
நீங்கள் கடவுளே கதின்னு சொல்லிட்டு வாழ்ந்தாலும் நிச்சயமாக அவருங்க அருள் புரிய மாட்டார். அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, கடவுள் இருக்கிறார். ஆனால் கடமை சரியாக செய்கிறவனுக்கு கடமையே கடவுளாக இருக்கிறார். நன்றி. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ்வாணன். வாழ்க வளமுடன்.